Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ருசியான அயிரை மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த அயிரை மீன் உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. அதே சமயத்தில் மற்ற மீன் குழம்பை விட இந்த மீனில் வைக்கிற குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி செய்து பாருங்கள். சரி, இப்போ அந்த டேஸ்ட்டான அயிரை மீன் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? அயிரை மீன் 1/4 கிலோ கொஞ்சம் உயிரோடு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. மீனை கழுவுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு, 100 மில்லி அளவுக்கு பால் ஊற்றி ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிடம் மூடி வச்சிடுங்க. அப்படி மூடி வச்சிட்டோம்னா பாலும் உப்பும் சேர்ந்ததும் அயிரை மீன் கழிவெல்லாம் வெளியேறிடும். அடுத்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு நம்ம கழுவிக்கிடணும். அதுவும் அயிரை மீன் வாங்குறது கொஞ்சம் உயிரோடு வாங்கணும். அப்படி இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் செத்தா இந்த மீன்னா கொஞ்சம் குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்காது, பார்த்து வாங்குங்க. இப்போ கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு திருப்பி அயிரை மீனில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி, அதுவும் மண்சட்டியில் வச்சு கழுவுனிங்கன்னா ரொம்ப நல்லது. அயிரை மீனில் கொஞ்சம் விழு விழுன்னு இருக்கும் மீனுக்கு மேலே, அந்த விழுவிழுப்பு எல்லாமே போயிடும். இதோட சரியாக கழுவாமல் வச்சோம்னா குழம்பு வந்து கொஞ்சம் வெடுக்கு வாடை அடிக்கும். அதனால நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வைக்கணும். இதே மாதிரி அயிரை மீனை 3 இல்லை 4 தடவை கழுவணும். கழுவிட்டு நம்ம லாஸ்ட்டில் கழுவுன பிறகு தண்ணி ஊற்றி பார்த்தோம்னா இந்த மாதிரி கசடு எதுவும் இல்லாமல் தண்ணி சுத்தமாக இருக்கணும். அந்த அளவுக்கு அயிரை மீனை கழுவிக்கங்க. இந்த மாதிரி கழுவிட்டு வச்சோம்னா குழம்பு விழுவிழுன்னு இல்லாமல் வெடுக்கு வாடை எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிடம் வரைக்கும் ஊற வச்சுக்கிடணும். ஊற வச்சுட்டு புளியை கரைச்சோம்னா புளி கரைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் 10லேருந்து 12 மிளகாய் வத்தல், 2 டீஸ்பூன் சீரகம் போட்டு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரையாக வறுக்கணும். சீரகத்துலேருந்து நல்லா ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். அதே சமயத்தில் மிளகா வத்தல் கறியிடக்கூடாது, சிவப்பாகவே இருக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தல் சீரகத்தை போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிட்டு அடுத்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்படி அரைச்சோம்னா நல்லா அரைப்பட்டுரும். அரைப்பட்ட மசாலா தனியாக வச்சுக்கோங்க.
இப்போது இன்னொரு மிக்சி ஜாரில் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கிடணும். இந்த குழம்புக்கு பெரிய வெங்காயம் வேண்டியதில்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்துலேயும் நம்ம அரைச்ச மசாலு, அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலில் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்கரைசல் ஆட் பண்ணதும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குழம்புல தண்ணி ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலு, வெங்காய பேஸ்ட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. மிக்ஸ் ஆன பிறகு நமக்கு குழம்பு இந்த அளவுக்கு லிக்விட் இதில் இருக்கணும். ஏன்னா மீன் வெந்த பிறகு குழம்பு கொஞ்சம் திக்காகும். எல்லாம் கரைச்சிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எதுவும் கூட குறைய இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு அடுப்பில் வச்ச பிறகு கொதிக்க ஆரம்பித்த பிறகு முதல்ல மீனை போட வேணாம், குழம்பு கொதித்த பிறகு தான் போடணும். கொதித்த பிறகு நம்ம கழுவி வச்சுருக்கிற அயிரை மீனை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீன் வெந்த பிறகு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. அடுத்து குழம்பு இந்த சலங்கை கொதின்னு சொல்லுவாங்க, இது சலக்கு சலக்குன்னு ஒரு மாதிரி இந்த மாதிரி கொதி வரும். அது வரைக்கும் தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து கரண்டி போட்டு கிண்டாமல் இந்த மாதிரி அலசி விடணும். இப்போது நமக்கு டேஸ்ட்டான அயிரை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks.